வணக்கம் சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. அரிசி ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான அறிவிப்பு சற்று முன்பு வெளியா இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இது வரைக்கும் என்னோட சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழக குடும்ப அட்டைதாரர்கள் மிக மிக கவனத்தில் கொள்ளக்கூடிய முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியா இருக்கு. தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடையின் மூலமாக அரிசி இலவசமாகவும், துவரம்பருப்பு, சீனி, சமையல் எண்ணெய், கோதுமை உள்ளிட்ட பொருட்கள் மலிவான விலையில் வழங்கப்படுகிறது. இதனால் ஏழை எளிய நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில் தமிழ்நாட்டின் மகளிர் உரிமை தொகை திட்டமானது கடந்த ஆண்டு மார்ச் மாதம் அறிவிக்கப்பட்ட நிலையில் அதுவரை ஒரே குடும்பமாக இருந்த பலர் தனி ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்க தொடங்கினார்கள். இதனால் விண்ணப்பங்கள் அதிகமாக குவிந்தது. மகளிர் உரிமை தொகை திட்டம் செயல்படுத்தப்பட்டு 7 மாதங்களாகியும் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படாமல் இருந்து வந்தது. இந்த நிலையில்தான் முதல் கட்டமாக 45,509 புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படுவதாக சமீபத்தில் தமிழ்நாடு அரசும் அறிவித்தது. புதிய அட்டையை பெற்றுக்கொண்டு ரேஷன் கடைகளில் உங்களுடைய ரேகையை சரிபார்த்து கருவி மூலம் சரிபார்த்து ரேஷன் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இது மட்டுமல்லாமல் மகளிர் உரிமை தொகை திட்டத்திலும் பயனாளராக இணைவதற்கான விண்ணப்பம் வழங்குவது குறித்த அறிவிப்பும் வெளியாகும் என மக்கள் எதிர்பார்த்து காத்திருந்தனர். இந்த நிலையில்தான் நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிட்டன. தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிட்டால் புதிய ரேஷன் அட்டைகளை விநியோகம் செய்யக்கூடாது என அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். தேர்தல் நடத்தை விதிகள் விலக்கிக் கொள்ளப்பட்ட பின்னர் புதிய ரேஷன் அட்டை கிடைக்கும் எனவும் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான புதிய பயனாளர்கள் இணைப்பு தொடர்பாக அறிவிப்பும் வெளியாகும் என்றும் கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் மகளிர் உரிமை தொகை குறித்து உதயநிதி ஸ்டாலின் கூறுகையில், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலம் தகுதி படைத்த மகளிருக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும் என தேர்தல் வாக்குறுதி கொடுக்கப்பட்ட போன்று இன்று 1,16,00,000 பேருக்கு வழங்கப்பட்டு வருகிறது எனவும், சில பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படாமல் இருக்கிறது, சிலருக்கு மகளிர் உரிமை தொகை கிடைப்பதில் சிக்கல் இருப்பதும் உண்மைதான் எனவும், இன்னும் 5-6 மாதங்களில் குறைகள் சரி செய்யப்பட்டு தகுதியுள்ள 1,60,00,000 மகளிருக்கும் கண்டிப்பாக வழங்கப்படும் எனவும் அவர் கூறியிருக்கிறார்.